மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஆங்கில மாதம் பொறுத்தவரையிலும் துலா ராசியை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆங்கில மாத பலனை பார்க்கும்போது துலா ராசிக்காரங்க துலா ராசி சுக்கிரன் சாதகமான நட்பு கிரகத்தில் செல்றதுனால பழைய சிக்கல்களுக்கு தீர்வு காண முடியும். நண்பர்கள் வட்டத்தில் அது விரிவாக விரியும். வெளி வட்டாரத்தில் புதியவர்கள் அறிமுகமாவார்கள். புதன் வலுவாக இருக்கிறதுனால சாதுரியமாக பேசி சாதிப்பீர்கள். குரு பகவான் வலுவாக அமர்ந்திருக்கிறதுனால எதிர்பார்ப்புகள் தடையின்றி முடியும். சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் ஆகியோரால் நன்மைகள் ஏற்படும். பாக்கியஸ்தானத்தில் குரு நிற்கிறதுனால குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்கும். கணவர் மனைவியரிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சனி பகவானால் தோஷம் ஏற்படுறதுனால உடல் நலன கவனமாக இருங்க. அதே மாதிரி வெளியில யாருக்காவது பணம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது உங்க இஷ்டத்துக்கு நீங்க செஞ்ச கொடுத்த இதுக்கு அடுத்தவங்களை பழி சொல்லவோ அவங்கள நம்பிதான் அந்த காரியத்தை செயல்பட்டேனோ நீங்க விமர்சிக்க கூடாது. கூடுமானவர்களும் வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சுக்கிரனோட ஆதிக்கத்துல இருக்கிறதுனால துலாம் ராசி அன்பர்கள் எழு எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களும் இருப்பீங்க. அதே சமயத்துல மேலதிகாரிகளோட வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. சுக்கிரனோட சஞ்சார நிலைகள் அனுகூலமாக இருப்பதனால வருமானம் தொடர்ந்து ஒரே சீராக இருக்கும். திருமண வயதில் உள்ள கன்னியருக்கு நல்ல வரன் அமையும். குரு பார்வை அற்புதமான அமைப்பு ஆட்சி பெற்று இருப்பது இன்னும் சிறப்பு. தன குடும்பக்காரகன் செவ்வாயும் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால தொழில், உத்தியோகம், குடும்பம் இவைகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டமத்துக்கு ஆதிபத்தியம் பெறுவதால ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படும். ராசியில் இருந்த புதன் ராசிக்கு ரெண்டாவது இடத்துல தனவாக்குஸ்தானத்துல சுக்கிரனுடன் பயணம் செய்ய போகிறார். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு செல்றதுனால எதிர்காலம் பற்றிய பயம் அகலும். இல்லத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். செய்யற தொழில் எதுவா இருந்தாலும் அதுல முன்னேற்றம் அதிகரிக்கும். இந்த துலா ராசிக்காக முக்கியமாக கவனிக்க வேண்டியது பிள்ளைகளை வண்டியில வாகனத்துல போகும்போது மிக மிக எச்சரிக்கையாக போகணும்னு அவளை புத்திமதி சொல்லி அவளை திருத்தணும். அதே மாதிரி பெரியவாளும் தங்களோட கஷ்டங்களை அடுத்தவங்க மேலே திணிச்சு அதனால் இன்பம் காண்ற நிறைய பேர் நிறைய பேர் இருக்கா. அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த ராசிக்காரா முயற்சிக்கணும்.
மற்றபடி நீங்களுமே ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. அவளுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சென்னை திருத்தணியில் அகூர் பாதசனீஸ்வரர் கோவிலில் சகசரலிங்கம்னு இருக்கார். அந்த லிங்கத்துக்கு வெள்ளருக்கு மாலை, தும்பப்பூ மாலை, தேனால அபிஷேகம். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது உங்களோட பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைஞ்சு சுப நிகழ்ச்சிகள் மட்டுமே உங்களுக்கு அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்.